பதிரு போருடைய சமயத்திலே ரசூலுல்லா சல்லாஹு அழகி கேட்கின்றார்கள் நாம் என்ன செய்யலாம் நாம் என்ன செய்யலாம் என்பதாக முஹாஜிர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய பாதையிலே ஊரை விட்டு வெளியே சென்று போர் புரிவோம் அதனால் என்ன ஆனாலும் சரி என்பதாக அன்சாரிகள் எதிர்பார்த்து கொண்டு பிசாமு உட்கார்ந்து கொண்டே இருக்கிறார்கள் என்ன நடக்கப் போகிறது ஒன்றும் புரியவில்லை ரசூலுல்லா சுல்லாஹம் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள் அப்போது எழுந்து எழுகின்றார்கள் அல்லாஹுவின் தூதரே கண்ண நீங்கள் எங்களை நாடுகின்றீர்களோ எங்களிடத்திலிருந்து பதிலை எதிர்பார்க்கிறீர்களா என்பதாக ரசூல் சுலாசலம் சொன்னார்கள் அன்சாரிகளாகிய ஆகிய உங்களிடத்திலிருந்து நான் எதிர்பார்க்கிறேன் பதிலை நீயும் இறைவனும் சென்று போர் புரியுங்கள் வெற்றி கொண்டால் எங்களுக்கு செய்தி அனுப்புங்கள் நாங்கள் வருகிறோம் என்று இஸ்ரவேலர்கள் சொன்னார்களே அப்படி நாங்கள் சொல்ல மாட்டோம் நாங்கள் என்ன செய்வோம் தெரியுமா